நாளைக்கு தான் ஆடி அமாவாசை. அத அமாவாசையில கொல்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நாளைக்கு ராத்திரி ஆனதும் அத நான் முடிச்சிடுறேன்
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கடற்கரையில படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த விக்ரம்க்கு யாரோ அழுவுற சத்தத்தை கேட்டு அவன் அந்த இடத்துக்கு போய் பார்த்தான். மரத்துக்கு மேல ஒரு ஆன்மா வெள்ளை புடவையை கட்டிக்கிட்டு நீளமான கூந்தலை வச்சுக்கிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருந்துச்சு. விக்ரம் பயப்படாம அந்த ஆன்மாக்கு முன்னாடி போனான்.
ஏய் பேயே, நீதான் அந்த பிரேதாத்மாவா? ஒவ்வொரு வருஷமும் எங்க ஊர்ல ஒருத்தரை பலி வாங்குறது நீதானா? ஆ?
அது நான் இல்ல, என்னோட பேரு ரவலி. நான் இந்த ஊரை சேர்ந்த பொண்ணு. நாளைக்கு இந்த கடற்கரைக்கு அந்த ஆன்மா வரும். போன வருஷம் அந்த ஆன்மாவுக்கு பலியானது நான் தான். ஆனா என் பொண்ணு மேல இருக்கிற பாசத்துல என் ஆன்மாவுக்கு சாந்தி கிடைக்காம ஊர் எல்லையில அவளுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த முழு கதையோட லிங்க் கமெண்ட்ஸ்ல இருக்கு, பாருங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.